Pray for John Jebaraj, pray for John ஜெபராஜ்னு சொல்றவன் எல்லாரையும் நம்பாதீங்க. We must pray for John jebaraj. எதற்கு? கள்ள உபதேசத்தை விட்டு மனம் திரும்பணும்னு pray for John jebaraj. பணத்தாசை பொருளாசை விட்டு ஜான் ஜெபராஜ் மனம் திரும்பணும்னு ஜெபியுங்க. விட்டு புட்டு வந்த தாம் பொஞ்சாதி கூட புள்ள கிட்ட போய் மறுபடியும் சேரணும்னு போய் ஜெபியுங்க. பெருமை பேச்சு, பெரியவனை மதிக்காம துணிகரம் கொண்டு இஷ்டத்துக்கு ஆட்டம் போடுற அந்த பேச்சு மாறணும்னு pray for John jebaraj. போற இடத்துல ரெண்டு லட்சம் காணிக்க கொடு, மூணு லட்சம் காணிக்க கொடுன்னு பிச்சை எடுக்கிறானே, அந்த பிச்சைக்கார புத்தி மாறணும்னு pray for John jebaraj. சித்தாக்கு சித்தாக்கு சித்தாக்குன்னு உலகத்து டான்ஸ போட்டு விஜய் பாட்டா அப்படியே டப்பிங் போட்டு கிறிஸ்தவ பாட்டா ரிலீஸ் பண்றாரு. இந்த உலகத்தினுடைய காரியங்களை விட்டு மனம் திரும்பணும்னு pray for John jebaraj. இன்னும் மாம்ச இச்சையிலையோ பெருமையிலையோ இன்னும் எந்தெந்த காரியத்துல இருந்தாலும் அதை விட்டு மனம் திரும்பணும்னு pray for John jebaraj. சும்மா யோசேப்பு சிறையிருப்புல போயிட்டாரு தூக்கி எடுங்க, அந்த கதையெல்லாம் பேசக்கூடாது. அவன் மனம் திரும்பணும்னு ப்ரே பண்ணுங்க. குத்துதா? குத்துதுன்னா மனம் திரும்பணும்னு அர்த்தம். சும்மா pray for John jebaraj pray, அவன் எதுக்கு மனம் திரும்பணும்ன்றது தெரியாம தேவனுடைய நியாய தீர்ப்பு அவன் வாழ்க்கையில் நடந்துன்னு இருக்கா, அதை விட்டு மனம் திரும்பி வரணும். அப்சலோம போல சாவக்கூடாதுன்னு pray for John jebaraj. அஞ்சு வருஷமா நாய் போல கொலைச்சிக்கின்னு வர ஊர் ஊரா சபை சபையா. அப்சலோம் எப்படி தகப்பனுடைய மஞ்சத்தை தீட்டுப்படுத்தினானோ அது போல தேவனுடைய சபையை தீட்டுப்படுத்தி கொண்டு வராங்க. இவர்களுடைய முடிவு அந்தரத்துல தொங்குற வேண்டியதா இருக்கும். இவர்கள் மனம் திரும்பணும்னு கத்தி கொண்டு வர, ஜெபித்து கொண்டு வர, அதற்கு ஜெபிக்கிறதுக்கு துப்பு இல்ல, சிறையிருப்பு மாறணும்னு pray for John jebaraj. மரமானது கனியினால் அறியப்படும். வாய் வருதான்னு பாருங்களேன். என்ன ஃபேனா ரக்கைக்கெல்லாம் பிச்சு கடாசிடுவார் ஆண்டவர். ஒருத்தன் மனம் திரும்பணும், உணர்வடையணும், மனம் திரும்பணும்னு ஜெபிக்கிறதுக்கு ஒரு நாதி கிடையாது. வெக்கப்பட வேணாம். இந்த ஆள் Paul thangaiah வேற, இதுல ஏஜி சர்ச்சினுடைய செ- ஏதோ இந்தியா அளவுல செக்ரட்டரி, செக்யூரிட்டி கூட இந்த ஆள் லாக்கி இல்ல சபையில. மனம் திரும்புவோம். மரம் முக்கியம், கனியும் முக்கியம். ஆமென் சொல்லுவீங்களா?